தேவனுடைய மகா பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக. ஆசீர்வாதமான இந்த பரிசுத்தமான ஜெப நாட்களுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தரை மட்டும் நம்முடைய ஆராதனை பகுதிகளெல்லாம் ஆசீர்வாதமாய் நடத்தி வந்த தேவன் இன்னும் இந்த நாளிலும் கர்த்தர் பெரிதானவைகளை செய்யும்படியாக தேவ சமூகத்திலே நாம் ஜெபத்தோடு காத்திருப்போமாக. ஹல்லேலூயா. என் இயேசுவல்லாதில்லேனிக்கோராശ്രയം ഭൂവിൽ, നിൻ മാർവിലല്ലാതില്ലെനിക്ക് വിശ്രമം വേറെ. ഈ പാരിലും പരത്തിലും നിസ്തുല്യൻ എൻ പ്രിയൻ, എൻ രക്ഷകായൻ ദൈവമേ നീയല്ലാതില്ലാരും. എൻ യേശു മാത്രം മതിയെനിക്കേതു നേരത്തും. എൻ രക്ഷകായൻ ദൈവമേ നീയല്ലാതില്ലാരും. എൻ യേശു മാത്രം മതിയെനിക്കേതു നേരത്തും. എൻ ക്ഷീണിത രോഗത്തിലും നീ മാത്രമെൻ വൈദ്യൻ. എൻ ക്ഷീണിത രോഗത്തിലും നീ മാത്രമെൻ വൈദ്യൻ. മറ്റാരെയും ഞാൻ കാണുന്നില്ലൻ രോഗശാന്തിക്കാ. ഈ ലോകസഖികളിൽ ലാരും മാറിപ്പോയാലും എൻ രക്ഷകായൻ ദൈവമേ നീയല്ലാതില്ലാരും. യേശു മാത്രം മതിയെനിക്കേതു നേരത്തും. എൻ യേശു മാത്രം മതിയെനിക്കേതു நேரத்தும். ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எல்லா நன் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கிருபையாய் பொழிந்தருளுகிற பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, அன்பின் குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய திருப்பாதத்தில் கூடி வந்திருக்கும் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறீர் அப்பா, உம்முடைய பிள்ளைகளை நீர் காண்கிறீர், அறிகிறீங்கப்பா. எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே தம்முடைய பிள்ளை தாங்கி தப்புவித்து வந்த தேவன் இன்னும் உம்முடைய பிள்ளை வாழ்க்கையில அப்பா ஸ்தோத்திரம் புத்தி கெட்டாத ஆச்சரியமான பெரிய காரியங்களை தம்முடைய ஜனத்திற்காக கர்த்தர் செய்தெடுக்க முடியாது ஆச்சரியக்கிறோம். உம்முடைய வார்த்தை எங்களுக்கு தாரும், நீர் பிடையோடு பேசும். ஹல்லேலூயா. ஆண்டவரே நீர் வெளிப்படும், தம்முடைய ஜனத்தின் இருதயத்தின் நினைவுகளை அறிந்தவராய் கர்த்தர் இடைபடுவீராக. அடிமை மறைத்து நீர் வெளிப்படும். உம்முடைய வார்த்தையுடைய ஆண்டவரே வல்லமை உம்முடைய பிள்ளைகள் மேல் பாய்ந்து செல்லுவதாக. ஒவ்வொரு ஜனத்தை கர்த்தர் விடுவித்து சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தில் ஸ்தோத்திரம் வாழ்த்துகிறோம். பெத்தேல் சுவிசேஷ சபையின் சார்பாக உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே அற்புதமான பாதையிலே இன்னும் வழி நடத்துவாராக. கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நாம் தியானத்திற்கு எடுத்த கர்த்தருடைய வார்த்தை வேறுபாட்டின் ஜீவியம். ஸ்தோத்திரம். வேறுபாட்டின் ஜீவியம் என்று சொல்லும்போது இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக, சொந்த தகப்பனாக நாம் ஏற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் மாற்றங்கள் சம்பவிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நமக்குள் ஒரு வேறுபாடு காணப்பட வேண்டும். ஸ்தோத்திரம். இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல வாசிக்கிறோம், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாமே புதிதாயின. ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள்ளான ஜீவிதம் நாளுக்கு நாள் ஒரு ஆத்துமாவுக்குள், ஒரு மனிதனுக்குள், ஒரு மனுஷிக்குள் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறது.
ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதற்கு ஒரு நம்ம நமக்கு ஒரு முன்மாதிரியாய் காணப்படுகிறார். ஸ்தோத்திரம். நமக்காக நிந்தைகள், அவமானங்கள், பாடுகள், எல்லா வேதனைகளையும் சகித்தவராய், சுமந்தவராய், ஏற்றுக்கொண்டவராய் நமக்கு அந்த முன்மாதிரியை அவர் வைத்து போனாரே. ஸ்தோத்திரம். நமக்கு பின் வைத்து போன அந்த முன்மாதிரியை நாம் ஸ்தோத்திரம் அதை நாம் கடைபிடித்து, ஆமே ஸ்தோத்திரம், அந்த மாதிரியின் வழியே கிறிஸ்து நமக்கு வைத்து போன அந்த மாதிரியை நாம் பின்பற்றி நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நாம் வேறுபட்டவர்கள் என்பதில் ஸ்தோத்திரம் எந்த சந்தேகமில்லை. ஒரு வேறுபட்ட ஒரு வாழ்க்கை நமக்குள் தேவன் தந்து விட்டார் என்று சொல்லக்கூடிய அளவில் ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரம் அந்த சந்தோஷத்துக்குள் நம்மை பிரவேசிக்க செய்வாராக. வேறுபாட்டின் ஜீவியம் ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் அவசியமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் இன்றைக்கு பார்க்கும்போது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்களும் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்குள்ள வித்தியாசத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஸ்தோத்திரம். கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்கள், கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொண்டவர்கள் தங்கள் ஜீவியங்களில் மாற்றத்தை ஸ்தோத்திரம் வெளிப்படுத்தி கொண்டிருப்பார்கள். ஸ்தோத்திரம். அவருடைய நாவின் வார்த்தைகள், அவருடைய வாயின் சொற்கள், அவருடைய இருதயத்தில் சிந்தனைகள், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, அவருடைய பழக்க வழக்கங்கள் சகலமும் கிறிஸ்துவுக்குள் புதிதாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஸ்தோத்திரம். நாம் ஆமை ஸ்தோத்திரம் எதை விட்டு விலக வேண்டும், யாரை விட்டு விலக வேண்டும், இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும், எல்லாவற்றையும் இந்த வேதம், பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது அல்லவா? ஆகவே நாம் ஸ்தோத்திரம் இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காதபடிக்கு என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையின்படி ஹல்லேலூயா, நன்மை ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு பிரியம் இன்னது என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்தி நமக்கு தந்திருக்கிறபடினால் ஸ்தோத்திரம் ஆண்டவரை பிரியப்படுத்துகிற எல்லாவற்றையும் நாம் ஸ்தோத்திரம் அதை கை கொண்டு நடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஸ்தோத்திரம். உலகத்துக்கு ஒத்ததான ஒரு வேஷம் ஒரு ஸ்தோத்திரம் தேவ பிள்ளைக்குள் இருக்குமே ஆனால் ஸ்தோத்திரம் ஆமீன் வேறுபாடை காண முடியாது. ஒரு வேறுபாட்டின் ஜீவியம் நமக்கு வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஸ்தோத்திரம். நாம் இந்த நாட்களை விடுதலையோடு ஆண்டவரை நாம் ஆராதிக்கவும் மகிமைப்படுத்தவும் ஸ்தோத்திரம் எப்போது வேண்டும் என்று சொன்னாலும் கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க தகுதியுள்ளவர்களாக நாம் மாற்றப்படவும் ஒரு வேறுபாட்டின் ஜீவியம் நமக்கு அவசியமாக இருக்கிறது. ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பேதுரு கூட இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லும்போது என்ன புத்திமதிகளை சொல்லியிருக்கிறார் பாருங்க. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தினுடைய நாற்பதாவது வசனத்தில் வாசிக்கிறோம், மாறுபாடான சந்ததி விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம். ஆமேன். புத்தி சொல்லுகிற வார்த்தைகளை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பேதுரு தைரியத்தோடு எழும்பி நின்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். ஆமேன். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை குறித்து பலமாய் சாட்சி கொடுத்த இந்த அப்போஸ்தலர்கள் என்ன சொன்னார்கள்? மாறுபாடுள்ள சந்ததி விட்டு நீங்கள் விலகி உங்கள் ஆத்துமாக்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். Praise the Lord. ஹல்லேலூயா. நம்முடைய ஆத்துமாவை ஸ்தோத்திரம் வஞ்சிக்கும்படியாய் இந்த உலகத்தில் பலவிதமான தந்திரங்கள் எழும்பி காணப்படுகிறது. ஸ்தோத்திரம். அந்த தந்திரமான வலையில் நாம் விழாதபடிக்கு ஸ்தோத்திரம், அந்த தந்திரமான கிரிகள் நாம் அகப்படாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நம்முடைய பரிசுத்தமான ஜீவியத்தை நாம் காத்து கொண்டு ஓடத்தக்கதாக ஹல்லேலூயா சுத்தமான எல்லாவற்றையும் நாம் ஸ்தோத்திரம் விட்டுவிட்டு பரிசுத்தத்தை ஆமென் காத்து கொண்டு நாம் ஓட்டத்தை ஓட வேதத்திலே பவுல் அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்கிறார், மாறுபாடுள்ள சந்ததி விட்டு விலகி உங்களை நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாக. அன்பான தேவனுடைய பிள்ளையில் மாறுபாடான சந்ததி ஆமை சோத்திரம், அதை யாரென்று நம்ம கேட்கலாம். சோத்திரம். ஆமே. ஆண்டுடைய சத்தியத்தை ஆமேன் அறியாதபடி வாழ்கிற கூட்டம், ஆண்டுடைய சத்தியத்தை அறிந்தும் அறியாதவர்களைப் போல ஸ்தோத்திரம் ஆமேன் எல்லாம் அறிந்தும் ஆமேன் ஒன்றும் அறியாதவர்களைப் போல ஆமேன் இயேசுவின் அன்பை விட்டு தூரமாய் ஓடுகிற பிள்ளைகள் ஸ்தோத்திரம், இவர்களை விட்டு விலகி உங்கள் ஆத்துமாக்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். Thank you Jesus. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இயேசுவை அறியாதவர்கள் ஆமேன் ஆமேன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தியத்தை அறியாதவர்கள் ஸ்தோத்திரம் பொய்யராயிருக்கார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த சத்தியத்தை அறியாது ஜனங்கள் ஆம் ஜனங்களை விட்டு நீங்கள் விலகி உங்கள் ஆத்துமாக்களை நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. காரணம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேகம் வரப்போகிறபடினால், வெகு சீக்கிரமாய் அவர் வரப்போகிறபடினால் ஒரு வேறுபாட்டின் ஜீவியம் நாம் ஒவ்வொருவருக்குள் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஸ்தோத்திரம். இதை கேட்கிற என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்குள்ளாய் ஒரு வேறுபாட்டின் ஜீவியம் இருக்கிறதா என்பதை இந்த நாளிலே நாம் சிந்தித்து நாம் ஸ்தோத்திரம் கடந்து போவோம் என்று சொன்னார். நிச்சயமாகவே ஆமை ஸ்தோத்திரம் ஒரு வேறுபாட்டின் ஒரு ஜீவியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நமக்குள்ளாய் ஒரு உணர்வு கடந்து வரும்படியால் இந்த நாட்களிலே ஒரு வசனத்தை கூட நாம் வாசிப்போம். ஆமை ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் வாசிக்கும் போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்துமா, தேவன் கொடுக்கப்பட்ட சரீரம் குற்றமற்றதாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது ஹல்லேலூயா, ஆவி ஆத்தும சரீரம் மூன்றும் குற்றமற்றதாய், ஆமென், மாசற்றதாய், கரைதிரையற்றதாய், பிழையற்றதாய் ஆமென் ஸ்தோத்திரம் காணப்பட வேண்டும் என்று என் தேவன் விரும்புகிறபடினால் இந்த நாளிலே ஸ்தோத்திரம் நம்முடைய ஆத்துமா ஆவி சரீரத்தில் ஆமென் ஸ்தோத்திரம் ஏதாயிலும் ஸ்தோத்திரம் பிழைகள் ஸ்தோத்திரம் ஆமென் குறைகள் கரைகள் குற்றங்கள் காணப்படுமேயானால் இந்த நாளிலே தேவ சமூகத்தில் அதை அறிக்கை பண்ணி நாம் விட்டுவிடும் போது ஆமென் ஒரு வேறுபாடு நமக்குள் கடந்து வரும். ஹல்லேலூயா. காரணம் ஸ்தோத்திரம் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் எவனோ அவன் இரக்கம் பெறுவான் என்று பார்க்கிறோம். அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவனுடைய பாதத்தில் ஸ்தோத்திரம் ஆமேன் ஹல்லேலூயா ஒரு வேறுபாடு நமக்குள் வரும்படியாக ஸ்தோத்திரம் உலகத்திற்கும் நமக்கும் ஒரு வேறுபாடு ஸ்தோத்திரம் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்குள்ளும் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்குள்ளும் ஒரு வேறுபாடு, ஊழியம் செய்கிறவர்களுக்குள்ளும் ஊழியம் செய்யாதவர்களுக்குள்ளும் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கு ஒரு வேறுபாடு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட ஒரு வேறுபாட்டின் ஜீவியம் இந்த நாட்களிலே ஹல்லேலூயா ஒரு சுத்திகரிப்பின் ஒரு அனுபவம் நமக்குள் கடந்து வர வேண்டும். அசுத்தத்தை விட்டு விலகி ஆமென் பரிசுத்தத்திற்குள்ளாகி நாம் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்ல வேண்டும். ஆமென் ஸ்தோத்திரம். பரிசுத்தம் என்று சொல்லும் போது ஆமென் வேறுபாடு ஒரு ஸ்தோத்திரம் வேறுபாட்டின் ஜீவியம்தான் பரிசுத்தம் என்று பார்க்கிறோம். ஆகவே நமக்குள் ஒரு பரிசுத்தம், நமக்குள் ஒரு வேறுபாடு இதுவரை இல்லாமல் இருக்குமே ஆனால் இந்த நாளிலே ஒரு சமர்ப்பணத்தோடு ஆண்டவரே ஸ்தோத்திரம், நான் இதற்கு முன்னால கோபிக்கிறவனாக, சண்டை போடுகிறவனாக, ஆண்டவரே ஒரு அப்பா ஸ்தோத்திரம் நாமத்தில் ஒரு துஷ்டனை போல காணப்பட்டேன், ஆண்டவருக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை பேசுகிறவனாக பேசுகிறவனாக நான் காணப்பட்டேன். என்னை மன்னித்து என்னை உம்முடைய பரிசுத்தத்துக்கு எதிராய் வழி நடத்தும். எனக்குள் இருக்கிறதான ஆண்டவரே ஸ்தோத்திரம் உமக்கு பிரியமில்லாத அத்தனையும் என்னை விட்டு கடந்து போகட்டும். என் ஆவி ஆத்மா சரீரம் சுத்திகரிக்கப்படட்டும், ஒரு பரிசுத்தத்தை அடையட்டும். ஹல்லேலூயா. இந்த நாளில் ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் அந்த மேலான ஆமீன் வேறுபாட்டின் ஒரு அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பாராக. ஹல்லேலூயா. முதலாவது நம்முடைய ஆவி காக்கப்படணும். ஸ்தோத்திரம். வேதத்திலே வாசிக்கிறோம் லூக்கா பதினொன்று ஆண்டை ஸ்தோத்திரம் ஆமென் ஓ பத்தொன்பதாவது வசனத்தில் வாசிக்கும் போது கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படியா லூக்கா இருபத்தி ஒன்று பத்தொன்பதுல நம்முடைய ஆத்துமாக்களை பொறுமையோடு நாம் காத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய ஆவி ஸ்தோத்திரம் தேவன் தந்த ஆவி ஆத்மா சரீரம் அது காக்கப்பட வேண்டும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆகவே ஸ்தோத்திரம் முதலாவது ஆவி காக்கப்பட வேண்டும். அடுத்தபடியாக நம்முடைய ஆத்துமா ஆமை ஸ்தோத்திரம் பொறுமையுள்ளதாய். ஹல்லேலூயா. நம்முடைய பொறுமையினாலே நம்முடைய ஆத்துமாக்களை காத்துக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. பொறுமை இழந்து போகும்போது ஸ்தோத்திரம் நம்முடைய ஆத்துமா நஷ்டப்பட்டு போகிறது. ஹல்லேலூயா. அதை யாக்கோபு ஐந்து பதினொன்றில் வாசிக்கிறோம். யோபுடைய பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, கர்த்தர் இரக்கமும் உருக்கமும் அவர் நீடிய ஆமை பொறுமையும் சாந்தமும் உள்ள என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய செயலின் முடிவையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்களே என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஸ்தோத்திரம் யாக்கோபின் நிருபத்தில் வாசிக்கும் போது ஆமென் ஸ்தோத்திரம் முடி மட்டும் அந்த பொறுமையை அவர் காத்தபடினால், ஆமென் தன் ஆத்துமாவை காத்தபடினால் இரட்டிப்பான நன்மையை அவன் சுதந்தரித்தாரே. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, என் நாட்களை பொறுமை இழந்து போகிறபடினால் அநேகர் ஸ்தோத்திரம் ஆவிக்குரிய இந்த பூமிக்குரிய சரீரத்திற்குரிய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களை எத்தனையோ பேர் இழந்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஸ்தோத்திரம் வேதத்தில் ஏசா என்கிற ஆமே ஸ்தோத்திரம் ஆமே ஸ்தோத்திரம் அதை யாக்கோபின் மகனை பார்க்கும்போது அவரும் கூட தன் சேஷ்ட புத்திர பாகத்தை தன்னுடைய ஒரு நேர பசிக்கு ஸ்தோத்திரம் தன்மை ஸ்தோத்திரம் அவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போனான் என்பதை பார்க்கிறோம் அல்லவா? நாம் பொறுமையை காத்துக்கொண்டு ஓடுமையானால் நமக்கென்று தேவன் வைத்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் நாம் ஸ்தோத்திரம் ஒவ்வொன்றாக நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். ஒரு அல்லேலூயா சந்தோஷமா சொல்லுங்களேன். கர்த்தர் இவ்வளவு நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆமேன் ஆத்துமா ஆமே ஸ்தோத்திரம் பொறுமையினால் காக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை ஸ்தோத்திரம் இந்த நாட்களிலே ஹல்லேலூயா தேவனுடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே அந்த பொறுமையினால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே என் ஆத்துமாவை காத்துக்கொள்ள கிருபை தாரும் என்று கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஸ்தோத்திரம் மகிமையாய் நம்மை நடத்துவாராக. ஹல்லேலூயா. ரோமர் பதினைந்து அண்டை பதினாறா பதினான்காவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது தேவனுடைய வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினால் நம்முடைய ஆத்துமாக்களை காத்துக்கொள்ள வேண்டும். ஆமென். நம்முடைய வசனத்தினால் உண்டாகும் அந்த பொறுமை, ஹல்லேலூயா, அந்த வசனத்தை நாம் காத்து நடக்கும்போது கர்த்தர் நமக்கு பொறுமையை தருகிறார். ஹல்லேலூயா. ஆகவே நம்முடைய ஆத்துமாவை காத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வேறுபாட்டின் ஒரு ஜீவியம் நமக்குள் கடந்து வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் ஹல்லேலூயா ஆமீன் குற்றம் குறையில்லாதவர்களாய் பிழையற்றவர்களாக ஆத்துமாக்களை ஆமீன் நம்முடைய ஆத்துமாவை பொறுமையோடு காத்துக்கொள்கிறவர்களாக நாம் காணப்படும் போது ஸ்தோத்திரம் ஒரு வேறுபாட்டின் ஜீவியத்தை ஆமீன் நோக்கி நாம் கடந்து போக முடியும். ஹல்லேலூயா. இந்த புறஜாதிகள் மத்தியில ஸ்தோத்திரம் நம்மை கர்த்தர் சாட்சியாய் கர்த்தர் நிலைப்படுத்துவார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். வேறுபாட்டின் ஜீவியம் செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் ஆமென் கர்த்தருக்கு கொடுக்கும் ஆமென் ஆராதனையிலே ஸ்தோத்திரம் வித்தியாசத்தை காண்பிக்கிறார்கள். ரோமர் பனிரெண்டு ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது ஹல்லேலூயா அருமையாய் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய சரீரத்தை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஆவி, ஆத்மா, சரீரம் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யத்தக்கதாக ஹல்லேலூயா நம்முடைய சரீரத்தை ஹல்லேலூயா ஆண்டவருக்கு பிரியமான ஜீவ பலியாக ஹல்லேலூயா நம்முடைய ஜீவனையே நாம் பலியாக நம்ம கொடுக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அதுவே கர்த்தர் விரும்புகிற ஒரு புத்தி உள்ள ஆராதனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு பிரியமான ஜீவ பலியாக நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ஒரு வேறுபாட்டின் ஒரு ஜீவியம் நமக்குள் காணப்படும். ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாட்களிலே ஆமென் தேவ சமூகத்தில் ஆமென் மாறுபாடுள்ள சந்ததிக்கும் மாறுபாடு இல்லாத ஒரு சந்ததிக்கும் வித்தியாசம் காணப்படுகிறது. மாறுபாடுள்ள சந்ததி சரியான பாதையிலே ஸ்தோத்திரம் ஆமென் என்ன செய்கிறதாம் நடக்க ஆரம்பிக்கிறது. ஆமென் மாறுபாடு இல்லாத சந்ததி ஆமென் ஒழுக்கம் கெட்ட ஒரு சந்ததியாய் காணப்படுகிறது. ஆகவே மாறுபாடுள்ள சந்ததி ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் சரியான பாதையில் கர்த்தர் காட்டிய வழியில் ஆமென் சரியாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த நாளில் ஸ்தோத்திரம் ஆமென் நம்முடைய வாழ்க்கை தேவனுடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து என்னை உம்முடைய பாதையில் என்னை சரியாக நடத்துவீராக ஆண்டவரே, சரியான பாதையிலே ஓட எனக்கு பலன் தாரும் என்று கேட்போமா? ஸ்தோத்திரம். நிச்சயமாகவே ஸ்தோத்திரம் ஆமென் இந்த உலகத்தில் ஒரு வேறுபாட்டின் ஜீவியம் ஆண்டவருக்காக செய்யத்தக்கதாக கர்த்தர் நம்மை ஸ்தோத்திரம் ஆமென் தகுதியுள்ள பாத்திரங்களாய் தேவன் நம்மை ஸ்திரப்படுத்துவாராக. Glory of Jesus. ஹல்லேலூயா. எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம் இருபத்தி மூன்று ஒன்பதுல பாலாக் என்னும் ராஜா ஸ்தோத்திரம் ஆமென் இஸ்ரவேல் தம்முடைய ஜனங்களை கர்த்தருடைய ஜனங்களை சபிக்கும்படியாய் பிலேயாமை அழைப்பித்தான். ஆனால் பிலேயாம் போய் ஸ்தோத்திரம் அங்கே ஆமென் ஸ்தோத்திரம் சபிப்பதற்கென்று போனாலும் அங்கே ஸ்தோத்திரம் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை மாத்திரம் அங்கு சொல்லுகிறார். அங்கே நான் பார்க்கும்போது எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்று ஒன்பதாவது வசனத்திலே நான் வாசிக்கும் போது அங்கே ஸ்தோத்திரம் இங்கே பிலேயாம் சொல்லுகிறான், ஹல்லேலூயா இந்த ஜாதியோடு ஆமென் ஸ்தோத்திரம் கலவாதபடிக்கு ஸ்தோத்திரம் ஆமென் நீங்கள் ஆமென் இந்த ஜாதிகள் பலத்த ஜாதிகளாக இருக்கிறார்கள் ஸ்தோத்திரம். ஆகவே இந்த ஜாதிகளை ஆமென் கர்த்தர் கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாய் இருக்கிறார்கள். அவன் சொல்லுகிறான், கன்மலை உச்சியில் இருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து சொல்லுகிறான் ஸ்தோத்திரம், குன்றுகளில் இருந்து நான் அவனை பார்க்கிறேன். ஆமென் அந்த ஜனங்கள் ஜாதி கூட கலவாமல் தனியே வாசமாய் இருப்பார்கள். ஹல்லேலூயா. ஜாதிகளோட கலவாதபடி தனியே வாசமாய் இருக்கிற ஆமென் ஜனத்தை குறித்து பிலேயாம் பாலாக்கோடு சொன்னபோது அவனுக்கு மிகுந்த கோபம் வந்தது. இந்த ஸ்தோத்திரம் இந்த ஜனங்கள் ஜாதிகளோட கலவாத ஜனம். ஹல்லேலூயா.
ஆமென் ஸ்தோத்திரம். வேறுபட்ட ஜனம், ஆமென் ஹல்லேலூயா, மாறுபட்ட ஒரு ஜனம், ஆமென், கர்த்தருடைய சந்ததி, இவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததிகள், பரிசுத்த ஜாதியாய், ஆமென் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, தேவனுக்கு மகிமை உண்டாக. ஆல் ஒரு தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், அவருக்கு சொந்தமான பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அளவில் ஹல்லேலூயா பரிசுத்த ஜாதியாய் கர்த்தர் நிலைப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இவர்கள் ஸ்தோத்திரம் தனியே வாசமாக இருப்பார்கள். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் வேறுபட்ட ஆமென் ஜனமாய் கர்த்தருடைய ஐக்கியத்திலே நாம் காணப்படும் போது, அவருடைய உறவிலே நாம் காணப்படும் போது கர்த்தர் நம்மை தனியே நம்மை ஸ்தோத்திரம் நிறுத்துகிறார். ஆமென் ஹாலி வேறுபட்ட ஒரு ஜீவியத்தில் வாழுகிற கர்த்தருடைய பிள்ளைகள் தனியே வாசமாய் இருப்பார்கள். அவர்கள் ஜாதிகளோட கலவாதபடிக்கு அவர்கள் தனியே வாசமாய் இருப்பார்கள் சொல்லி பிலேயாமின் நாவோடு பேசுகிற ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஈபாரா சந்தரபா ஹல்லேலூயா. ஆமென். உலகத்தினுடைய அசுத்தத்தை நோக்கி நாம் ஓடுகிறது அல்ல. ஆகவேதான் வேதத்திலே வாசிக்கிறோம், யாத்திராகமம் முப்பத்தி மூன்று ஒன்று முதல் ஆறு வரையிலும், ஆமென், ஆதியாகமம் முப்பத்தி ஐந்து அடை ஒன்று முதல் ஐந்து வரை வாசிக்கும் போது ஆமென் ரொம்ப தெளிவாக நம்ம வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆமென். நான் கர்த்தர் மோசேயை நோக்கி சொன்ன எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்தபோது ஆமென் அவர் சொன்ன வார்த்தை, ஹல்லேலூயா, நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பதாக அனுப்பி ஆமென் கானானியரை, எமோரியரை, ஏத்தியரை, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஏழு ஜாதிகளை நான் என்ன செய்கிறேன், துரத்தி விடுவேன். ஹல்லேலூயா. வேறுபட்ட ஜனத்துக்கை ஆண்டவர் வழக்காடுகிறார். ஆமென். தம்முடைய பிள்ளைகளுக்காய் ஆண்டவர் யுத்தம் செய்கிறார். அது மாத்திரமே சொல்ல, ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன், நீங்கள் வணங்காக்கழுத்துள்ள ஜனங்கள் என்றார். ஸ்தோத்திரம். ஜனங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டபோது ஒருவரும் தங்கள் ஆபரணங்களை போட்டுக்கொள்ளாமல் துக்கித்துக் கொண்டிருந்தார்கள். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆண்டவர் விரும்பாததை நாம் விரும்புவது அல்ல. ஸ்தோத்திரம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்கள் நடுவிலே ஆமென் நான் கடந்து செல்லும்படியாய் நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நீங்கள் உங்களை தகுதியாக்கி கொள்ளுங்கள். அல்லேலூயா. கர்த்தர் சொன்னபடியே ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தர் ஆமென் நிர்மூலம் பண்ணாதபடிக்கு அவர்கள் நடுவே கடந்து போகும்படியாய் ஸ்தோத்திரம். அவர் சொன்னபடியே ஆமென் அவர்கள் துக்கித்தது மட்டுமல்ல, தங்கள் ஆபரணங்களை ஆமென் ஸ்தோத்திரம் அவர்கள் போட்டிருந்த ஆபரணங்களை கழற்றி போட்டார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் ஓரேப் மலை அருகே தங்கள் ஆபரணங்களை கழற்றி போட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். தேவன் நமக்கு முன்பதாய், தேவன் நமக்கு நடுவே கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு வேறுபட்ட ஒரு ஜீவியம் நமக்குள் காணப்பட வேண்டும். நம்மை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். நம்முடைய ஜீவியம் ஒவ்வொரு நாளும் ஆமீன் பரிசுத்தமாய் காக்கப்பட வேண்டும். ஆமீன். கர்த்தர் நமக்கு நடுவிலே உலாவ வேண்டும் என்று சொன்னால், கர்த்தர் நமக்கு முன்னே செல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த பரிசுத்தத்தை காத்து கர்த்தருக்காக நாம் ஓடுவோமாக.
நிச்சயமாக இந்த வார்த்தையின்படி ஒரு வேறுபட்ட ஒரு ஜீவியத்திற்கு நேராய் நம்மை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. ஆண்டவர் விரும்பாத காரியங்கள் அசுத்தமான எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு ஹல்லேலூயா அந்நிய நுகத்தடியிலே அவிசுவாசிகளில் பிணைக்கப்படாதபடி ஸ்தோத்திரம் நம்முடைய ஜீவியம் நாளுக்கு நாள் காக்கப்பட கர்த்தருடைய கரத்திலே நம்மை முற்றிலுமாய் நம்ம ஒப்பு கொடுத்து நாம் ஓடுவோமாக. நிச்சயமாகவே கர்த்தருடைய ஆமென் ஸ்தோத்திரம் நன்மையை நாம் நிரப்பப்படுவோம். கர்த்தருடைய வருகைக்கு முன்பதாக ஒரு பரிசுத்தம் நமக்குள் ஆமென் ஸ்தோத்திரம் முழுமையாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. வீசுகா இத்தோட்டத்தினுள்ளில் ஜீவ ஆவி பகர்ந்திடுவா. வீசுகா இத்தோட்டத்தினுள்ளில் ஜீவ ஆவி பகர்ந்திடுவா. ஜீவனுள்ள பாட்டு பாடுவார், சாட்சி சொல்லுவார், தூதறிப்பார், சபையுணருவார். ஜீவனுள்ள பாட்டு பாடுவார், சாட்சி சொல்லுவார், தூதறிப்பார், சபையுணருவார். சாலேம் ராஜன் വരുന്നൊരു ധ്വനികൾ ദേശമെങ്ങും മുഴങ്ങിടുന്നേ. സാലേം രാജൻ വരുന്നൊരു ധ്വനികൾ ദേശമെങ്ങും മുഴങ്ങിടുന്നേ. തീവട്ടികൾ തെളിച്ചു കൊள்വിൻ, എണ്ണ പാത്രം കവിഞ്ഞിടട്ടെ. ശോഭയുള്ള കൂട്ടരോടത്ത് നിൻ പേർ വിളിക്കുമ്പോൾ വാനിൽ പോകുവാൻ ഒരുങ്ങി നിൽക്കുമ്പോൾ ശോഭയുള്ള കൂട്ടരോടത്ത്.